கரெக்ட்.
இதுதான் பிரதர் நம்மகிட்ட ரேட்டு. நீங்கள் கால் பண்ணீங்கன்னா தயவுசெய்து வந்துட்டு புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேரில் வாங்க.
ஆ ஆ
வந்ததுக்கப்புறம் இந்த கட்டல் இல்லைன்னா உங்களுக்கு சங்கடம், எனக்கு சங்கடம். ஸ்டோரேஜ் கட்டல், 2 பேர் படிக்கக்கூடிய ஸ்டோரேஜ் கட்டல் எவ்வளோக்கு தரேன் பார்த்தீங்கன்னா 8499 ரூபாய்க்கு தர்றேன்.
என்னங்க சொல்கிறீங்க?
தாராளமாக 2 பேர் படுத்துக்கலாம்.
ஓகே.
இங்கே பாருங்க எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்கு பாருங்க.
அடேங்கப்பா, நல்ல கேப் பெருசாகவே இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மொத்தம் 6 storage brother. Queen size 22,000 ரூபா, கிங் சைஸ் 24,000 ரூபா.
1 2 3 4 5 6. ஆ
2000 ரூபா கொடுக்குற டைனிங் டேபிள் எனக்கு 7,000 ரூபா வேணாம், 8,000 ரூபா வேணாம், 6,900 ரூபாய்க்கு 4 பேருக்கு வந்து சாப்பிட்ற டைனிங் டேபிள் வெறும் 6,900 ரூபா.
அது வேறு லெவலுங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்ரான் தான் பிரதர்.
சரி,
ஃபோமெல்லாம் நான் யூஸ் பண்ணல. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்ரான் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கை வைக்கிற இடம் போது, உட்கார இடம், சாயிற இடம் எல்லாமே ரெக்ரான் தான்.
எல்லாமே
5,999 பிரதர் இது.
பரவாயில்லையா?
இல்லை எனக்கு இதோட கொஞ்சம் லக்ஸரியாக வந்துட்டு எனக்கு ரெக்ஸின் டைப்ல 3 சீட்டர் வேணும்னா 12,999 ரெக்ஸின்.
ரெக்ஸின்.
இது வெளி மார்க்கெட்டில் வந்துட்டு இதுவே 20,000 ரூபா பிரதர். பீரோல வந்துட்டு தர ரேட்டு கொடுக்குறேன், 50% ஆஃபர்ல கொடுத்துருக்கேன்.
ம் ம் ம்
பீரோவோட 2 டோர் பீரோ பார்த்தீங்கன்னா வெறும் 5,500 ரூபா தான். இதை நான் குவாலிட்டி எப்படி செக் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்க.
ஆ
அப்படியே வாங்க, ஏதாவது ஒன்று சின்ன ஸ்கிராச் ஏதாவது ஆயிருக்கான்னு பாருங்க.
என்னங்க? இல்லை இல்லை,
இல்லை நான் தான் வந்துட்டு அப்படி அடிக்கிறேன் அப்படின்னா கஸ்டமர் டைரக்டா வாங்க. 10 பேர்னாலும் 20 பேர்னாலும் அடிச்சு பார்த்து நம்ம பொருளை வாங்கிட்டு போவாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு அவங்க பில் போட்டிருப்பாங்க பிரதர்.
இது எப்படி அடிச்சு இப்படி சொல்கிறீங்க? ஆ
1 லட்ச ரூபாய்க்கு பில் போட்டிருப்பாங்க. நான் அதை வந்துட்டு 50,000 ரூபாய்க்கு தரேன். 50,000 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா 25,000 ரூபாய்க்கு தரேன்.
ஓகே.
500 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா 250 ரூபாய்க்கு தர்றேன். 250 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா ஃப்ரீயாக தர்றேன்.
அடே சாமி. Hi friends, welcome to Milas. இன்னைக்கு வீடியோ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது திருப்பூர் கோல்ட் கிங் ஓகேங்களா. கிட்டத்தட்ட ஒரு 50% ஆஃபில் இவங்க வந்து ஃபர்னிச்சர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் தரமான ப்ராடக்ட். ஏன்னா வந்து ஏற்கனவே நமக்கு பழக்கமாயிருக்கு. ஏன்னா இவங்ககிட்ட வந்து வீடியோ பண்ணி எந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறாங்க எல்லாமே நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஸோ கிட்டத்தட்ட அதே குவாலிட்டி உள்ள ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து 50% டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
பிரதர் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கும் பிரதர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பர், தெரிக்க விட்டீங்க இந்திஸ் வீடியோவில்.
ஆமாம் பிரதர்.
ஓகே, சொல்லுங்கள், எப்படி என்ன ஏது எப்படி வரலாம்?
இதில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டை அடித்து துவம்சம் பண்ணிட்டோம்.
ஓகே.
சரிங்களா? இந்த நல்லா எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பக்கத்தில் நோட் வச்சு கடையில் எந்தெந்த பொருள் என்னென்ன கொடுக்குறாங்கன்ட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த இதை எடுத்துகிட்டு வாங்க, நம்மகிட்ட எடுத்து போங்க.
ஓ, எப்படி சொல்கிறீங்க இது? எப்படி அடிச்சு இப்படி சொல்கிறீங்க?
1 லட்ச ரூபாய்க்கு அவங்க பில் போட்டிருப்பாங்க பிரதர்.
ஆ
1 லட்ச ரூபாய்க்கு பில் போட்டிருப்பாங்க. நான் அதை வந்துட்டு 50,000 ரூபாய்க்கு தரேன். 50,000 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா 25,000 ரூபாய்க்கு தரேன்.
ஓகே.
500 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா 250 ரூபாய்க்கு தரேன்.
அடே சாமி,
250 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா ஃப்ரீயாக தர்றேன்.
250 கீழே எதுவுமே கிடையாது, ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ எப்படி இது தர முடியுது உங்களால்?
பிரதர் நான் ஓன் மேனுஃபேக்சர் பிரதர்.
ம் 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 ம்
ஹோல்சேல்ல தான் நான் ரீட்டைல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? நான் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறேன். இங்கிருந்து தான் எல்லா ஊருக்கும் டெலிவரி ஆகுது. தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏகப்பட்ட கூட்டம் வந்துட்டு இருக்குது. நான் 50% ஆஃபர் போட்டிருக்கேன். தாராளமாக இந்த வீடியோ பார்த்து yummyvlogs channel subscribe பண்ணிட்டு வாங்க. அந்த வீடியோ எடுத்துட்டு வாங்க, இந்த ரேட்டுக்கு அள்ளிட்டு போங்க.
சூப்பர். அதான் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் வரும்போதே ஒரு 4-5 கஸ்டமர் உள்ளே போயிட்டு இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட என்ன எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க, எந்த மாதிரி ப்ரைஸிங் இருக்குது, வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த வாய்ப்பை நழுவு விட்டாதீங்க. ஃபர்னிச்சர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் கூட இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர்.
ஸோ போயிடலாமா நேரடியாகவே?
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம். அதாவது நம்ம கட்லோட செக்ஷனுக்கு வந்திருக்கோம்.
கட்டில்.
கட்லோட செக்ஷன்ஸ்க்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டோரேஜ் கட்டல் 2 பேர் படிக்கக்கூடிய ஸ்டோரேஜ் கட்டல் எவ்வளவுக்கு தரேன் பார்த்தீங்கன்னா 8499 ரூபாய்க்கு தர்றேன்.
என்னங்க சொல்கிறீங்க?
தாராளமாக 2 பேர் படுத்துக்கலாம்.
ஓகே,
அதுலேயும் ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டோரேஜ் இருக்கும். அதில் நீங்கள் ஒரு 50-100 ட்ரெஸ் அடுக்கி வச்சுக்கலாம் ஸ்டோரேஜுக்குள்ள.
ஸ்டோரேஜுக்குள்ள. சூப்பரு.
அதுவும் இல்லாமல் 2 பேர் தாராளமாக படுக்கலாம்.
ஓகே, அதுக்கெல்லாம் வாரண்டி
அது வாரண்டி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி தர்றேன்.
அந்த கட்டிலுக்கு.
அந்த கட்டலுக்கு 5 வருஷம் வாரண்டி தரேன்.
சூப்பர்.
அதுலேயும் 1 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தர்றேன்.
ஆடாடா, என்னனாலும் நம்ம கொடுத்து மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம்.
கட்டில் உடையாம வேற எந்த டேமேஜ் இருந்தாலும் இங்கிட்ட வந்து கொடுத்துட்டு புது கட்டில் அப்படியே அள்ளிட்டு போங்க.
ஓகே, ஸோ அப்போ இதெல்லாம்
பிரதர், இந்த கட்டல் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா மகாக்கனி வீட்டுல பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
நம்ம குயின் சைஸ் 5க்கு 6.25 கட்டல்ல என்ன பிரைஸ்னு பாத்தீங்கன்னா வெறும் 14,999 ரூபா தான். 15 ரூபாய்க்கு 1 ரூபா கம்மி.
14.
அதுலயே கிங் சைஸ் எடுத்துக்கங்க 18,999.
ஓகே ஓகே ஓகே. இப்போ மகாகனின்னும் போது இதனுடைய வுட்டோட குவாலிட்டி எப்படி இருக்கும், வாரண்டி எப்படி தரீங்க?
பிரதர், இங்க எல்லாத்துக்குமே 5 வருஷம் வாரண்டி பிரதர்.
ம் ம் ம்
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. நீங்க என்ன டேமேஜ் வேணாலும் கட்டில் எனக்கு உடையாம இருக்கணும், வேற எந்த டேமேஜ்னாலும் ஒரு வருஷம் நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தர்றேன். வந்து கட்டலை கொடுத்துட்டு புது கட்டலை அப்படியே எடுத்துட்டு போங்க ஒரு வருஷத்துக்கு. மித்த 4 வருஷத்துக்கு நான் சர்வீஸ் பண்ணி தர்றேன்.
ஓ
கம்பெனி வாரண்டி 5 வருஷம் தர்றேன் நான்.
சூப்பருங்க.
தமிழ்நாட்டில் goldking furniture மட்டும்தான் 5 வருஷம் வாரண்டி தர முடியும். யாருனாலையும் தரவே முடியாது. அது இந்த பிரைஸ் கண்டிப்பா தர முடியாது.
தர முடியாது.
ஆமா, இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா மகாக்கனி வீட்டுலயே நல்லா வந்துட்டு உங்களுக்கு பினிஷிங்கோட இன்னொரு கட்டல் ஒன்று இருக்கு.
இதுலேயே கிங் இருக்குது, குயின் இருக்குது. ஆ,
இதோட ரேட்டு பாருங்க, சேம் அதே தான்,
ஹேய் சூப்பராக இருக்குங்க கட்டில்.
15 ரூபா தான். இது வெளி மார்க்கெட்ல 25,000 ரூபா குயின் சைஸே. ஆனா நான் எவ்வளவுக்கு தர்றேன்?
Okay,
வெறும் 15,000 ரூபாய்க்கு தான் தர்றேன்.
mahogany.
மகாக்கனி விட்டு டோட்டலா இங்கெல்லாம் வந்துட்டு பிளை விட்டெல்லாம் கிடையாது பிரதர்.
Okay,
இங்கெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா மரம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லா மரம் தான். பாருங்க, நான் ஏறி வேணா குதிச்சு வேணா காமிக்கிற பாருங்க, ஒரு டேமேஜ் கூட ஆகாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லா மரத்துல தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
super.
வெறும் 15 ரூபாய்க்கு குயின் சைஸ் கொடுத்துட்டு இருக்கேன்.
Queen size சூப்பர்.
ஆமா,
இதெல்லாமே எல்லாம் மாடலரும் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லா விதமான கட்டிலும் இருக்குது இல்லைங்களா?
எல்லா கட்டிலும் இருக்கு. அதுலயே உங்களுக்கு ஸ்டோரேஜ் கட்டில் வந்துட்டு 6 ஸ்டோரேஜ் கட்டில் வேணும் அப்படின்னா குயின் சைஸ் 22,000 ரூபா. 6 ஸ்டோரேஜ் வந்துடும் பிரதர். இதுல ஒரு ஸ்டோரேஜ், 2 ஸ்டோரேஜ்
ஏங்க 35,000 போங்க வெளியே, 30 ரூபா 35,000 வருங்க.
பிரதர். 40,000 ரூபா பிரதர். தப்பா சொல்றீங்க.
ஓகே.
வெளி மார்க்கெட்ல 40,000 ரூபா. நான் வெறும் 22,000 ரூபாய்க்கு இந்த ஸ்டோரேஜ் கட்டில் தரேன். இங்க பாருங்க எவ்வளவு ஸ்டோரேஜ் இருக்கு பாருங்க.
ஆ, அப்படியேங்கப்பா, நல்ல கேப் பெருசாகவே இருக்குது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, மொத்தம் 6 ஸ்டோரேஜ் பிரதர். குயின் சைஸ் 22,000 ரூபா, கிங் சைஸ் 24,000 ரூபா.
1 2 3 4 5 6. ஆ,
2,000 ரூபா ஜாஸ்தி கொடுங்க, 6 அடி கட்டில் எடுத்துட்டு போங்க.
சேம் வாரண்டியில்.
சேம் வாரண்டியில. இங்க எது எடுத்தாலும் சின்ன வந்துட்டு ஒரு டீப்பாய் எடுத்தாலும் 5 வருஷம் வாரண்டி தான்.
சூப்பர். ம் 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 ம்
கட்டில் எடுத்தாலும் 5 வருஷம் வாரண்டி தான். ஒரு சேர் எடுத்தாலும் 5 வருஷம் வாரண்டி தான். நம்மகிட்ட 5 வருஷம் வாரண்டியில தான் எல்லாமே வெளியே போகும் பிரதர். நம்மகிட்ட பீரோல தான் நம்ம ஸ்பெஷலே.
ஓகே.
ஏன்னா இதுல ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் தான். பீரோல வந்துட்டு தர ரேட்டு கொடுக்குறேன்.
ம் ம் ம்
50% ஆஃபர்ல கொடுத்துருக்கேன். பீரோவோட 2 டோர் பீரோ பார்த்தீங்கன்னா வெறும் 5,500 ரூபா தான். இதை நான் குவாலிட்டி எப்படி செக் பண்ணி காமிக்கிறேன்னு பாருங்க.
ஆ, ஐயோ என்னங்க?
அப்படியே வாங்க. ஏதாவது ஒன்று சின்ன ஸ்கிராச் ஏதாவது ஆயிருக்கான்னு பாருங்க.
இல்லை இல்லை,
இல்ல நான் தான் வந்துட்டு அப்படி அடிக்கிறேன் அப்படின்னா கஸ்டமர் டைரக்டா வாங்க. 10 பேர்னாலும் 20 பேர்னாலும் அடிச்சு பார்த்து நம்ம பொருளை வாங்கிட்டு போங்க. என்கிட்ட கேட்கவே வேணாம்.
எது ஓகே.
வந்தீங்கன்னா 5500 ரூபாயா அப்படியே அள்ளிட்டு போங்க.
இதிலே 3 டோருக்கு போனால் ஆ
இதுலயே அப்படியே 3 டோர் போயிட்டீங்கன்னா வெறும் 9999. அதே குவாலிட்டி, அதே குவாலிட்டி, அதே குவாலிட்டி தான், அதே குவாலிட்டி தான் தருவேன்.
எல்லாம் சேம் குவாலிட்டி தான்.
இதே குவாலிட்டி தான். அங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரேக் வந்துடும், உங்களுக்கு ஆங்கர் வந்துடும், 2 ட்ரா வந்துடும், எல்லாமே குவாலிட்டியோட தான் தருவேன்.
ம் ம் ம்.
மார்க்கெட் பிரைஸ் வந்துட்டு 15,000 ரூபா. நான் வெறும் 9999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். நான் பீரோ மட்டும் 50% discount brother.
அதான் டிஸ்கவுண்ட்டு. எந்த வித இன்டர்மீடியேட்டரும் கிடையாது, டேரெக்டாக நம்மளே கொடுக்குறோம்.
எதுவுமே டைரக்டா கீழே இருக்கிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்க. பீரோவா 5500 ரூபாயா? ஆமா, வந்து எடுத்துட்டு போ, அவ்வளவுதான்.
அவ்வளோதான். 3 டோரா 9909 முடிஞ்சு.
ஆமா, எடுத்துட்டு போங்க. வெறும் 500 ரூபா டெலிவரி சார்ஜ்.
ஓகே
தமிழ்நாடு முழுக்க 500 ரூபா டெலிவரி சார்ஜோட கொடுத்துட்டு இருக்கேன் நான்.
ரைட், எங்கே கேட்டாலுமே.
எங்க நீங்க கன்னியாகுமரியில இருங்க, சென்னையில இருங்க, எங்க வேணாலும் இருங்க, எனக்கு ஒரு 500 ரூபா டெலிவரி சார்ஜ் கொடுங்க. உங்க வீட்டுக்கு வந்து பிடிச்சா மட்டும் பொருள், இல்லைன்னா அப்படியே ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்துடும். அதுக்கு நான் ஒரு எக்ஸ்ட்ரா காசு கேட்கவே மாட்டேன். இது ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ.
ஆ ஓகே,
அப்படியே அந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம கோல்டு கிங் ஃபர்னிச்சர்லேருந்து ஒரு சோஃபா ஒன்று புக் பண்ணியிருந்தாங்க கஸ்டமர். அவங்க வீட்டுக்கு போய் ஒரு சோஃபா கொடுத்துருந்தோம்.
சரி சரி.
வெளி மார்க்கெட்லேருந்து, அந்த பேர்லாம் நான் சொல்ல விரும்பல, வெளி மார்க்கெட்லேருந்து ஒரு சோஃபா எடுத்திருக்காங்க. எவ்வளோக்கு எடுத்திருக்காங்கன்னா இந்த சோஃபாவே 25,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க.
அடே சாமியே.
நான் அந்த சோஃபா கொடுத்துட்டு, தயவுசெய்து இந்த சோஃபா கொடுங்க, நான் எங்கள் மக்களுக்கு நான் காமிக்கணும், என்னோட சப்ஸ்கிரைப் நான் காமிக்கணும், என்னோட சேனலை பார்த்துட்டு வர்றவங்க யாருமே ஏமாறக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்.
நான் 25 ரூபாய்க்கு சோஃபா போட்டால் எல்லாரும் அங்கே 22 ரூபாய்க்கு தராங்க, 20 ரூபாய்க்கு தராங்க, எனக்கு 5000 ரூபாய்க்கு தராங்க அப்படிங்கிறாங்க. அந்த 5000 ரூபாய் சோஃபா இதுதான், 20,000 ரூபாய் சோஃபா இதுதான். உள்ள பாருங்க என்னென்ன வச்சிருக்காங்க பாருங்க. நாறு இங்கே பாருங்க, ஃபுல்லாக நாறு.
ஐயா, தேங்காய் நார்.
அதுவும் இல்லை, இங்கே பாருங்க சாக்கு,
ஏங்க சாக்குங்க, சிமெண்ட் சாக்கு, சிமெண்ட் சாக்கு.
இந்த சிமெண்ட் சாக்குலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த சாக்கு பாருங்க.
ஆமாம். ஐயையோ,
இப்படித்தான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஏமாத்திட்டு இருக்காங்க. பாருங்க, இதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இந்த கஸ்டமர் வீட்டுல இருந்து நான் எடுத்துட்டு வந்து நான் வந்துட்டு கோல்டு கிங்ல என்ன ப்ராடக்ட் எடுத்தாலும் இப்படித்தான் இருக்காது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டெமோ வச்சிருக்கேன். தயவுசெய்து யாரும் ஏமாற வேணாம்.
ஆமாம், பார்த்துக்கலாம் இல்லையா கண்ணார? ஆ
கண்ணால பாத்துக்கலாம். இல்ல எனக்கு ஏன் சோஃபா வேணா நான் கிழிச்சு காமிக்கிறேன், இல்ல நேர்ல வந்து நீங்க கிழிச்சு பார்த்து வாங்கிட்டு போங்க, சரிங்களா?
ம் ம் ம்.
இப்போ நான் அதை கிழிச்சு வச்சிருக்கேன். உள்ள வந்துட்டு இந்த ஃபோம் யூஸ் பண்ணிருக்கேன். இதெல்லாம் லோக்கல் ஃபோம் பிரதர்.
ஆமாம்.
இதெல்லாம் 5 காசுக்கு ஆகாது, 5 காசுக்கு ஆகாது.
ஐயய்யா,
இது வந்துட்டு 20,000 ரூபாய்க்கு தர்றேன், 5,000.
அது வந்து ஃபோம் ஒரே ஃபோம் கிடையாது. இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலர், இதான் இங்கே உள்ளுக்குள்ள ஒரு கலர், என்ன நிறையா கலர் வர மாட்டேங்குதா?
இங்க ஒரு கலரு. எல்லாம் கட்டிங் ஃபோம் பிரதர், எல்லாம் கட்டிங்கு, எல்லாம் வேஸ்ட் ஃபோமு.
ஐயய்யா, வேஸ்ட் ஃபோமு.
இதில் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களை எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் சோஃபா வந்துட்டு 5,000 ரூபாய்க்கு தர்றேன், 5 சீட்ரு 2,000 ரூபாய்க்கு தர்றேன் அப்படின்னு ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த சோஃபாலாம் இப்படித்தான் இருக்கும்.
அப்போ பார்த்துக்கலாம், நம்ம நேரில் வந்தால் பார்த்துட்டு நீட்டாக இப்படி தான் இருக்க மாட்டேங்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் ஒரு விஷயம்.
ஆமாம், இதில் நம்ம சோஃபா வந்துட்டு பயங்கரமான குவாலிட்டியில் இருக்கும். அது நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போங்க. இல்லை முடிஞ்சால் கிழிச்சு பார்த்து எடுத்துட்டு போங்க.
ரைட் ரைட்டு. ஆனால் நம்ம நிறைய சோஃபா வச்சுருக்கோம். என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
பிரதர், நம்மகிட்ட 5999 ஸ்டார்டிங் இருக்கு. 3 சீட்ரு 5999 வந்து 3 சீட்ரு ஸ்டார்டிங் இருக்கு.
5999.
5 சீட்ரு பார்த்தீங்கன்னா வெறும் 16,999. இந்த செட் அப்படியே இங்க பாருங்க, இந்த செட் அப்படியே ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு பிரதர், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு.
பரவாயில்லையே.
இல்ல எனக்கு ஆன்லைன்ல பார்த்து எனக்கு அந்த சோஃபா தான் வேணும் அப்படின்னாங்கன்னா ஆன்லைன்ல 50,000 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்கன்னா நான் 25,000 ரூபாய்க்கு தர்றேன்.
சரி,
ஆன்லைன்ல என்ன பிரைஸோ அதுக்கு பாதிக்கு பாதிக்கு நான் தர்றேன்.
இப்போ ஆன்லைனில் போட்டது மாடலே வந்துடும் நமக்கு.
ஆன்லைன்ல போட்ட மாடல் தான் வரும், அதை விட பெஸ்டா வரும்.
ஓகே, 3 சீட்டர் நீங்கள் சொன்ன இதா இதுதானே?
5999 பிரதர் இது.
பரவாயில்லையா.
இல்ல எனக்கு இதை விட கொஞ்சம் லக்ஸரியா வந்துட்டு எனக்கு ரெக்ஸின் டைப்ல 3 சீட்டர் வேணும்னா 12,999 ரெக்ஸின்.
ரெக்ஸின்.
இது வெளி மார்க்கெட்ல வந்துட்டு இதுவே 20,000 ரூபா பிரதர், இதுவே 20,000 ரூபா.
ம் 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 ம்
ஆனா நான் வெறும் 12,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். இதுலயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
சூப்பரு.
இதுல வேணா ரெக்ஸின் கலெக்ஷன் இருக்கு, கிளாத் கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய ஊர்பட்ட கலர்ஸ் இருக்குது. உங்க டைல்ஸ் என்ன கலரோ அந்த கலருக்கு நீங்க சோஃபா எடுத்துட்டு போகலாம்.
அதான் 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 ரைட் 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 ரைட்.
என்கிட்ட ஒரு நீங்க நேர்ல வாங்க, என்கிட்ட ஒரு புக்லெட் ஒரு 100 கலர் இருக்கு. இல்ல எனக்கு அந்த கலருமே பிடிக்கல அப்படின்னா நீங்க ஒரு கலர் எடுத்துட்டு வாங்க, அந்த கலர் நான் உங்களுக்கு பண்ணி தர்றேன்.
அதான் கஸ்டமைஸ்.
கஸ்டமைஸ்
ஏன்னா நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் கிடையாது சொல்ல முடியாது. இல்லை வாங்கி கொடுக்குற மாதிரி தான் அத்தனை பேச முடியாது.
எதுவுமே சொல்ல முடியாது பிரதர். வாங்கி கொடுத்து அதெல்லாம் வந்துட்டு மூணாவது மனுஷன் நாலாவது மனுஷன் போயிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
டைரக்டா வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம இந்த கடைக்கு வந்தீங்கன்னா இது 12,999. வெளி கடைக்கு போனீங்கன்னா 20,000 ரூபா.
சூப்பரு.
நீங்க வச்சு பாத்துக்கங்க, பாதிக்கு பாதி.
பாதிக்கு பாதி. அப்போ இன்னும் வரலாம். இது பாருங்க, வேற லெவலில் இருக்குது.
எல்லா வீடியோலையும் சொல்றதுதான். இது அப்படியே உட்காந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு ரெக்ரான் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இந்த சோஃபா சொன்னா நம்ப மாட்டீங்க, பக்கத்தில் ஒரு மாத்திரை கூட எடுத்து வச்சுக்கோங்க, நெஞ்சு வலி வந்துடும்.
ஆ
25,000 ரூபா பிரதர்,
என்னங்க சொல்கிறீங்க? 40,000 வருங்க வெளியெல்லாம்.
25,000 ரூபா பிரதர்.
சூப்பர், பரவாயில்லையே.
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு கடையில போயிட்டு விசாரிச்சுட்டு இருந்தேன். அந்த பிரைஸ் வந்துட்டு எவ்வளவு சொன்னாங்கன்னா 49,999 சொன்னாங்க.
சரி,
அதே சோஃபா, அதே மாடலு, அதே கலரு, 25,000 ரூபா நம்மகிட்ட.
பரவாயில்லையே.
அப்படியே வாங்க, இது மட்டும் 25 இல்லை, இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு.
இன்னும் இருக்கு. இதோ
அப்படியே இங்க பாருங்க,
ஏங்க, அது வேற லெவலுங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்ரான் தான் பிரதர்.
சரி,
ஃபோமெல்லாம் நான் யூஸ் பண்ணல. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்ரான் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கை வைக்கிற இடம் போது, உட்கார இடம், சாயிற இடம் எல்லாமே ரெக்ரான் தான்.
எல்லாமே ஓகே.
இதை சொன்னா நம்ம பார்த்தீங்க 25,000 ரூபா.
என்னங்க சொல்கிறீங்க?
இது 25, 5 வருஷம் வாரண்டி.
வாரண்டி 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 5 வருஷம் எது எடுத்தாலும்.
எனக்கு இந்த இது மட்டும் கிளியக்கூடாது, மித்தபடி என்ன கம்ப்ளைண்டாக இருந்தாலும் நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரேன்.
ஓகே, சூப்பரு.
இது 25, இது 25, இது 25, இது 25, இது 25.
ஆ, என்னங்க
எல்லாரும் கேட்குறாங்க, என்னால் 5 சீட்டர் தான் 25 கொடுக்க முடியுமோ?
என்ன
கார்னர்லையும் கொடுக்குற 25.
கார்னர் 25.
அப்படியே இங்கே பாருங்க, 6 பேர் தாராளமாக குறலாம்.
இது சூப்பருங்க. ஆமாம்,
இந்த கார்னர் 25.
வேற லெவலு.
அப்படியே வாங்க, ஒரு கார்னர் மட்டும் 25 இல்லை, நம்முடைய கார்னரே 25 ரூபா தான்.
சரி, எது எடுத்தாலுமே.
25, இது 25.
ஆ,
இது பார்த்தீங்கன்னா 20,000 இந்த கார்னரு, மினி கார்னர் 20,000 ரூபா தான்.
20,000. Okay okay.
அப்படியே வாங்க,
சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். புக் பண்ணிக்கங்க, டைம் முடிஞ்சிடும்.
25.
20 பார்த்தீங்களா?
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்படியே வந்து திவான் டைப்ல வேணும்னா திவான் டைப்ல இருக்கு.
ஓகே,
அப்படியே சாஞ்சு ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். இது 25.
20 பரவாயில்லையே,
எது எடுத்தாலும் 25, எது எடுத்தாலும் 25.
சூப்பரு.
இன்னொரு மாடல் ஒன்று இருக்கு பிரதர், அப்படியே இங்க வாங்க.
ஏய், இது வேறு level. Sofa cum bed
Sofa cum bed
வேறு லெவல். இது என்ன ரேட்டு?
பிரதர், இது 6 காரைகளில் வரும்.
சரி,
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 29,999.
வெளியே போனா?
வெளியே போனால் 45.
ம்,
அது நான் போடுற ரெக்ஸின் டைப் போடுறேன் பிரதர்.
ஓகே.
ரெக்ஸின் போடுறேன், கிளாத்து கூட இல்லை, இதுதான் குவாலிட்டியானது.
ம் ம் ம்,
ரெக்ஸின் போடுறேன், வெறும் 29,999.
பரவாயில்லையே. இதில் கலர்ஸ் இது ஒன்று தானவா இல்லை இன்னும் நிறையா இருக்கா?
பிரதர் நான் தான் சொல்கிறேன்ல, என்கிட்ட புக்லெட் நிறைய இருக்குது, என்கிட்ட 100 கலெக்ஷன்ஸ் இருக்குது, 100 கலர் இருக்குது. எனக்கு எந்த கலருமே பிடிக்கலன்னா நீங்கள் ஒரு கலர் எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கும் பண்ணித்தரேன், அதுக்கும் பண்ணித்தரேன், அதுக்கு நோ எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்.
எல்லாமே பண்ணி கொடுப்போம். இன்னைக்கு இன்கேஸ் வந்து நம்ம வந்து ஒரு கலர் வைஸ் கொடுக்குறோம், ஒரு கஸ்டமைஸ் கொடுக்குறோன்னா ஒரு ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாகுமோ?
பிரதர் எனக்கு அந்த கலருக்கு எதுக்குமே எக்ஸ்சேஞ்ச் இல்லை. இங்கிருந்து நான் கோயம்புத்தூர் தான் யூனிட் வச்சிருக்கேன், அங்கிருந்து கொண்டு வர செலவு மட்டும் 2000 ரூபா வரும்.
அவ்வளோதான். அந்த 2000 எக்ஸ்ட்ரா மட்டும் வரும் அது.
ஏன்னா அது உங்களுக்காக மட்டும் தான் தயாரித்து கொண்டு வர்றோம், தனிப்பட்ட முறையில் அது.
ஆமாம், தனிப்பட்ட முறையில் கொடுக்குறங்காட்டி. ரைட்.
பிரதர் 43 இன்ச்சில் 50 இன்ச் வைக்கிற டிவி யூனிட்டு வெறும் 12,999.
அடேங்கப்பா, ஆ, என்னங்க சொல்கிறீங்கப்பா? உண்மையாலுமே கொடுக்குறீங்களா? எனக்கு வேறு டவுட்டாக வேறு இருக்குது.
தாராளமாக கொடுக்குறோம் பிரதர். இங்கே பாருங்க, புக்கிங் ஆயிருக்குது, புக் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
எந்த ஊருக்கு? மணப்பாறைக்கு.
ஆ,
மணப்பாறைக்கு புக் பண்ணியிருக்காங்க. இதே ரேட்டு தான் 12,999 ரூபாய்க்கு தான், இதே ரேட்டு தான் உங்க வீட்டுக்கு போகுது.
ஓகே.
நீங்கள் 43 இன்ச்சு வச்சு வைக்கலாம், 50 இன்ச்சு வைக்கலாம், 55 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம் பிரதர். இல்லை எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இன்னும் கஸ்டமைஸாக வேணும்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க, உங்கள் கஸ்டமைஸ் தகுந்த மாதிரி உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன், எல்லாமே பண்ணி கொடுக்கலாம் பிரதர்.
எல்லாமே பண்ணிக்கலாம்.
நம்மகிட்ட 4 பேருக்கு வந்து சாப்பிட்ற டைனிங் டேபிள் 10,000 ரூபா கொடுக்குற டைனிங் டேபிள் எனக்கு 7,000 ரூபா வேணாம், 8,000 ரூபா வேணாம், 6,900 ரூபாய்க்கு இந்த வந்து சாப்பிட்ற டைனிங் டேபிள் வெறும் 6,900 ரூபா. எங்கிட்ட ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் 6,900 ரூபா தான். இதுல பேசிக் மாடல் வேணா எடுத்துக்கலாம், இந்த மாதிரி எஸ்பெண்ட் மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி மகாராஜா மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓ, எது எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான்.
இல்ல பிரதர், 8,500 ரூபா வரைக்கும் தான் எங்கிட்ட ட்ரெஸ்ஸிங் டேபிள், சாரி டைனிங் டேபிள் இருக்கு.
ஓ சரி, ஓகே ஓகே.
அதுக்கு மேல எங்கிட்ட பிரைஸே கிடையாது.
அப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 6900.
6,900. இல்ல எனக்கு மகாராஜா தான் வேணும் அப்படின்னா 8,500 ரூபா.
ஓகே ஓகே
இல்ல எனக்கு எஸ்பெண்ட் மாடல் தான் வேணும் அப்படின்னா 8,500 ரூபா.
ஓகே.
ஏன்னா 8,500 மேலே டைனிங் டேபிள் கிடையாது.
ம், ஆமாம். இது எப்படி இருந்தாலும் வெளியே ஒரு 12,000 வருமா? எஸ் 13,000 ரூபா.
13,000 ரூபா, 13,000 ரூபா வரும். எங்கிட்ட வெறும் 8,500 ரூபா வரைக்கும் தான் லாஸ்ட் பிரைஸ்.
ஓகே ஓகே.
ஸ்டார்டிங் பிரைஸ் 6,900 மட்டும்தான் பிரதர்.
நிறையா இருக்குது, எடுத்துக்குங்க இல்லையா?
இது வந்துட்டு சாம்பிள் தான். நம்மகிட்ட குடோன்ல ஊர்பட்ட பீஸ் இருக்கு, நிறைய பீஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நேர்ல வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்க்குறோம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்டிப்பாக.
நம்மளோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1,750 ரூபா.
ஆ, என்னங்க சொல்கிறீங்க?
வெறும் 1,750 ரூபா ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
எல்லாமே ஆச்சரியமாக இருக்குதுங்க ரேட்டெல்லாம்.
என்னங்க பிரதர், ஆச்சரியமா இருக்கு, அதிகமா இருக்குன்னு கேள்விப்பட்டது.
ஆச்சரியமாக இருக்குது ரேட்லாம். ஆமாம், அதிகமாக இல்லை, ஆச்சரியமாக இருக்குது.
அதிகமா வந்துட்டு வெளி மார்க்கெட்ல நம்மளுக்கு வந்துட்டு ஹோல்சேல் பிரைஸ் தான் கொடுக்குறோம்.
ஆ,
1,750 ரூபா வந்து ஸ்டார்டிங் பிரைஸ். இதுவும் நான் சொல்லிடுறேன், எண்டிங் பிரைஸ் சொல்லிடுறேன், 9,000 ரூபா தான்.
அது வரைக்கும் ட்ரெஸ்ஸிங்கு.
அது வரைக்கும் தான் ட்ரெஸ்ஸிங்க. இங்கே பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
சூப்பர்.
எனக்கு டபுள் டோர் வச்சனாலும் டபுள் டோர் கொடுக்குறேன், சிங்கிள் டோர் வச்சாலும் சிங்கிள் டோர் கொடுக்குறேன், இந்த ஃபிஷ் மாடல் வேணாலும் ஃபிஷ் மாடல் கொடுக்குறேன், டபுள் ஃபிஷ் மாடல்னு சொல்லுவாங்க, இது வேணாலும் இது கொடுக்குறேன்.
ஓகே. ஓ சூப்பர், பரவாயில்லையே.
இதெல்லாம் 8,500 ரூபா தான். இந்த மாதிரி மாடல் வேணாலும் இந்த மாடல் எடுத்து கொடுத்துக்குங்க, 9,000 ரூபா தான்.
பட் இதெல்லாம் வெளியே எவ்வளோதாங்க வரும்? அந்த 8500 சொல்கிறது வெளியே எவ்வளோதான் வரும்?
என்னங்க பிரதர்? பிரதர் 13,000 ரூபா, 15,000 ரூபா. ட்ரெஸ்ஸிங் டேபிளோட லாஸ்ட் ப்ரைஸ் வெளி மார்க்கெட்டில் 15,000 ரூபா.
Okay okay.
எத்தனை? 5.5 அடி வரைக்கும்.
நம்மகிட்ட 6 அடி வரைக்குமே 8500 ரூபா மட்டும்தான்.
அப்பா
6 அடி வரைக்குமே 8500 ரூபா, 9000 ரூபா, அவ்வளோதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ். இதுக்கு மேலே என்கிட்ட வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடலே கிடையாது.
சூப்பரு.
நீங்கள் இருந்தால் மாடல் கொண்டு வாங்க, அது நான் பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுக்குறேன்.
எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
எல்லாமே பண்ணி கொடுக்குறேன்.
எல்லாமே கட்டில் மாடல் இதுதான், எக்கச்சக்கமாக இருக்குது.
கட்டில் ஃபுல்லாக ஸ்டாக் பிரதர்.
ஆ
இங்கே இருக்கிற ஸ்டாக் இல்லை, ஏகப்பட்ட கலெக்ஷன் ஸ்டாக் இருக்குது. குடோனில் வச்சிருக்கோம். உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஆன்லைனில் எடுத்துகிட்டு வாங்க, நான் அதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறேன். ஏகப்பட்ட கஸ்டமைஸ் நம்மகிட்ட இருக்குது பிரதர். இந்த கட்டில் தான் நீங்கள் எடுக்கணும், இந்த ப்ரைஸ் தான் எடுக்கணும் இல்லை, நீங்கள் ஒரு கட்டில் எடுத்துகிட்டு வாங்க, அந்த ப்ரைஸுக்கு நான் பண்ணி தர்றேன். எல்லாமே நான் காமிச்சிட்டேன், அடித்து துவம்சம் பண்ணி காமிச்சாச்சு, மார்க்கெட் ப்ரைஸை உடச்சாச்சு, கிழிச்சாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு.
ஆமாம்.
நான் ப்ரைஸ் வந்துட்டு இதுதான் பிரதர் தரேன்.
ம் ம் ம்
இருக்கிறதே லோ ப்ரைஸ் தான் நம்ம தான் கொடுத்துட்ருக்கோம். இல்லை எனக்கு இது கம்மியாக கிடைக்குது அப்படின்னு வெளி மார்க்கெட்டில் சொன்னாங்கன்னா என் பின்னாடி கடையில் அது வந்துட்டு குடோனில் கிடக்குது. அந்த இது நான் கிழிச்சு காமிச்சது அங்கே கிடக்குது.
இது டெமோவில் பார்த்த மாதிரி தான். ஆ Correct correct.
இதுதான் பிரதர் நம்மகிட்ட ரேட்டு. நீங்கள் கால் பண்ணீங்கன்னா தயவுசெய்து வந்துட்டு புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேரில் வாங்க.
ஆ ஆ
வந்ததுக்கப்புறம் இந்த கட்டல் இல்லைன்னா உங்களுக்கு சங்கடம், எனக்கு சங்கடம்.
கரெக்ட் கரெக்ட். ஏன்னா ஒன்று பார்த்துருப்போம்.
சரிங்களா? அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன், ஆனால் உங்களுக்கு மன சங்கடமாக இருக்கும்ல.
ம் Correct correct correct.
வந்தீங்கன்னா கால் பண்ணீங்கன்னா டேரெக்டாக புக் பண்ணிட்டு வாங்க. புக் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த கட்டல் உங்களுக்கு மட்டும்தான், இந்த டைனிங் டேபிள் உங்களுக்கு மட்டும்தான், இந்த பெட்டு உங்களுக்கு மட்டும்தான்.
ஓ, தனியாக எடுத்து வச்சிருவீங்க.
தனியாக எடுத்து வச்சிரும் பிரதர், அது உங்களுக்கு மட்டும்தான்.
ஓகே ஓகே ஓகே
வேற கஸ்டமருக்கு யாருக்குமே தரமாட்டோம். புக்கிங் போட்டாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான்.
ஓகே. அப்போ
இதுதான் பிரதர் ரேட்டு. சரிங்களா? இதுக்கப்புறம் என்னால் கம்மியாக கொடுக்க முடியாது. இன்னொரு வேணால் ஓப்பனான சேலஞ்ச், இன்னொன்று வேணால் ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு எல்லா பொருளுக்கும் சேர்த்து ஒரு 500 தான் பிரதர் கிடைக்கும்.
ம் ம் ம்
எனக்கு எல்லாம் போனதுக்கப்புறம் எனக்கு 500 தான் லாபம் கிடைக்கும். இது நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், வேற யாருமே சொல்லவும் மாட்டாங்க.
ஸோ ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துடும். பிரதர் சொன்ன மாதிரி, அதாவது இவங்க மேனுஃபேக்சர், ஏன்னா அவங்களுக்கும் லேபரிங் காஸ்ட் இருக்குது, அது போக பொருள் வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் போக இவ்வளோ தான் ப்ரைஸ்ன்றது பிரதர் ஓப்பனாக சொல்லிட்டாரு.
ஓப்பனாக சொல்லிட்டேன் பிரதர்.
என்ன காரணம்னா, ஏன்னா இதோட கம்மியாகவும் கிடைக்கிது, எச்சாகவும் கிடைக்கிது. யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க, நம்ம என்ன பெஸ்ட் கொடுப்போமோ அதுதான் விஷயம் இந்த வீடியோவில். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் நேரில் வரும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஃபோட்டோஸ் அனுப்புகிறாங்க இல்லை வீடியோவில் பார்க்குறீங்க அப்படின்னா அதை அப்படியே ஒரு 1000 ரூபா கொடுத்து புக் பண்ணிக்கலாம்.
1000 ரூபா வேணாம், 500 ரூபா போதும்.
500 ரூபா கொடுத்து புக் பண்ணிக்க. என்ன காரணம்னா சொல்லிடுறேன், நீங்கள் நேரில் வரும்போது இந்த பொருள் இருக்கும்.
கண்டிப்பாக
சப்போஸ் நீங்கள் புக் பண்ணாமல் அங்கே மட்டும் பாட்டு வரீங்க, வீட்டிலலாம் கலந்து பேசிட்டு வரீங்க அப்படின் போது இங்கே இல்லாமல் போச்சுன்னா நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், இருக்கும்போது எடுத்துக்கோங்க, இதான் விஷயம். ஸோ கண்டிப்பாக கீழே போய்ட்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நேரில் வரணும்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் எப்படி பிரதர்?
பிரதர், திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு மட்டும் எனக்கு வந்துட்டு கூப்பிடுங்க. Pickup and drop free.
Okay,
அங்கிருந்து கோல்டு கிங் ஃபர்னிச்சர்னு போடுங்க. வெறும் 500 மீட்டர் தான். நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டரில் நம்ம கடை வந்துட்டு அமைஞ்சிருக்கு.
கிட்டத்தட்ட 50% discount, 50 என்ன 60 வரைக்கும் போகுது, 60 வரைக்கும் போகுது டிஸ்கவுண்ட்டு.
60 வரைக்கும் போகுது.
ஸோ கிராப் பண்ணிக்க, மிஸ் பண்ணிக்காதீங்க. இந்த வாய்ப்பு ஏதோ ஆஃபர் இவ்வளோ நாள் அவ்வளோ நாள் மட்டும்தான் இருக்குதா இல்லை?
எப்போ வந்தாலும் இதே ஆஃபர் தான் பிரதர். இது வந்துட்டு நான் வந்துட்டு இந்த 10 நாள் ஆஃபர் தரேன், 2 நாள் ஆஃபர் தரேன், பம்பர் குழுக்கள்ல ஆஃபர் தரேன், அதெல்லாம் நம்மகிட்ட பேச்சே கிடையாது. எந்த டைம் வந்தாலும் எத்தனை நாள் வந்தாலும் இதே ஆஃபர், இதே பொருள், இதே ரேட்.
இதான் விஷயம் இவங்ககிட்ட பிடிச்ச விஷயம். ஸோ கோல்ட் கிங் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கிறேன். Bye bye friends, thank you brother.